Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது ஒரு வகையான கீரைங்க. இதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலி கீரைன்னு சொல்லுவாங்க. மயில் தோகை கலரில் இருக்கிறதுனால மயிலி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அரைக்கீரையுடைய இலைகளில் நடுவில் ப்ரௌன் கலர் வருங்க. இங்கே பாருங்கள், டேஸ்ட்டுன்னு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. விதைகள் நம்ம ராஜேஸ்வரி பட்டணம் அவங்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் ரொம்ப நன்றியை சொல்கிறேங்க. நம்ம வர்ஷாஸ் தோட்டத்துக்காக கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, நான் போட்டிருக்கேன். போட்டு ஒரு 4 செடி மட்டும் அப்படியே விதைக்கி விட்டுருக்குறேங்க. நான் அதனால் டேஸ்ட் பண்ணலை, எப்படி இருக்குது என்னன்னு. அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுன்னு. நான் வந்து ஒரு 10-15 தான் விதைகள் போட்டதுனால ஒரு 4 செடி மட்டும் விதைக்கி விட்டுருக்குறேங்க. இது விதைகள் வந்ததுக்கு அப்புறம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஆடிப்பட்டம் முடிஞ்சால் நான் விதைகள் வந்ததையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இலவசமாகவே. நல்லா சூப்பராக அட்ராக்ஷனாகவும் இருக்குது தோட்டத்தில் பார்க்குறதுக்கு. நம்ம கீரைக்காகவும் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.